மீண்டும் மூணார் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளை புரட்டி போட்ட கனமழை. ஏராளமான இடங்களில் மண் சரிவும் நிலச்சரிவும் ஏற்பட்டுள்ளன. சாலைகள் முற்றிலும் துண்டிக்கப்பட்ட நிலையில் முதிரப்பிள்ளை ஆறு கரை கவிழ்ந்து ஓடுகிறது. மூணார் டவுன், ஓல்டு மூணார் உட்பட உள்ள இடங்களில் தண்ணீர் தேங்கி நிற்கிறது. தேவிகுளம் தாலுகாவில் கனமழை தொடர்கிறது. தாலுகாவின் பல்வேறு பகுதிகளில் தான் சேதங்கள். சாலையில் மண் சரிந்து விழுந்து போக்குவரத்து தடையும் ஏற்பட்டுள்ளன. தேவிகுளம் கேப் சாலையில் மண் சரிவில் போக்குவரத்து தடை ஏற்பட்டன. கொச்சி தனுஷ்கோடி தேசிய நெடுஞ்சாலை பள்ளிவாசல் அருகில் சாலையில் மண் சரிவு ஏற்பட்டு மண்கள் நீக்கம் செய்யப்பட்டு போக்குவரத்து தடை நீக்கப்பட்டுள்ளது. தண்ணீரின் அளவு அதிகரிப்பதை தொடர்ந்து பல்வேறு அணைகளின் ஷட்டர்களும் திறக்கப்பட்டுள்ளன. ஹெட்வர்க்ஸ் அணை, கல்லார்குட்டி அணை உட்பட உள்ள இடங்களில்தான் கூடுதலான ஷட்டர்கள் திறக்கப்பட்டு தண்ணீர் வெளியேற்றப்படுவது. கல்லார்குட்டி அணையில் அனைத்து ஷட்டர்களும் திறக்கப்பட்டுள்ளன. பனங்குட்டி சப்பாத்தில் தண்ணீர் சூழ்ந்துள்ளது. மூணார் இக்கா நகரில் ஓடைகளில் கரை கவிழ்ந்து தண்ணீர் ஓடுகிறது. பழைய மூணார் முதிரைப்பிள்ளையாறு கரை கவிழ்ந்து ஓடுகிறது. வியாபார நிலையங்களிலெல்லாம் தண்ணீர் சூழ்ந்துள்ளது. லட்சம் நகரில் பாதுகாப்பு சுவர் இடிந்து விழுந்ததைத் தொடர்ந்து வார்டு மெம்பர் மார்ச் பீட்டர் மற்றும் ஸ்டாலினின் கார்களுக்கு சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. மூணார் நியூ நகரில் பாதுகாப்பு சுவர் இடிந்து விழுந்தது சசியின் வீடு ஆபத்தாக தொடர்கிறது. அருகிலுள்ள டிரான்ஸ்பார்மரும் ஆபத்தாக நிலை நிற்பது. மூணார் காலேஜுக்கு அருகில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளன. ஓல்டு மூணார் பகுதியில் மைதானம் மற்றும் சாலைகளில் தண்ணீர் சூழ்ந்துள்ளது. எஸ்டேட் செவன்மலை நாகர்முடியில் மண் சரிவில் சாலை முழுமையாக அடித்து செல்லப்பட்டுள்ளது. எஸ்டேட் மற்றும் பல்வேறு பகுதிகளில் போக்குவரத்து தடை ஏற்பட்டுள்ளது. மூணார் தனிமைப்படுத்தப்பட்ட நிலையில்தான் தொடர்வது. News bureau, Munnar.